ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம அருமையான முருங்கைக்காய் தேங்காய் தொக்கு செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஏழு முருங்கைக்காய் எடுத்துருக்கேன். கூடவே இரநூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது கூடவே இந்த முருங்கைக்காய்க்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் ஆகும் இது வேகிறதுக்கு. நம்ம ஆல்ரெடி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது கூடயே வெங்காயம் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பாருங்கள், வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இது கூட நம்ம பே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது எல்லா சாத்து கூடயும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆகிடும் இந்த கிரேவி.
காரம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். சீக்கிரம் திக்காகிடும் இது. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இப்போது தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே கடுகு உளுந்தம்பருப்பு, வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.